Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் பக்கத்தில் இருப்பதை உணர்த்தும் 3 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குலதெய்வம் நம் வீட்டில் இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் உபாதைகளோட யாராவது நம்ம வீட்டில் இருந்தாலும் அவர்களோட உடல் நலம் மேம்படும். தைரியத்திற்கு உரிய தெய்வம் தான் குலதெய்வங்கள். அந்த தெய்வம் நம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நமக்குள்ள ஒரு அளவிட முடியாத ஒரு தைரியம் கிடைக்கும். அதன் மூலம் நம்ம நேர்மையாகவும் தைரியமாகவும் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுப்போம். இதன் மூலம் நம் வாழ்க்கை தரமும் உயரும். காரிய தடைகள்லாம் விலகும், திருமண தடைகள் விலகும். அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் சரியாக வேலை வாய்ப்பு கிடைக்காம, இல்லை படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம கஷ்டத்தில் இருப்பவர்கள் அவங்க வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு உரிய வேலை எளிதாக கிடைக்கும். அவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இது அனைத்துமே குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக அந்த குலதெய்வம் நடத்தி கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அப்பேற்பட்ட குலதெய்வங்கள் உங்கள் பக்கத்திலேயே இருக்காங்க, உங்கள் கூடவே இருக்காங்க. உங்கள் வீட்டில் அதற்கான அறிகுறிகளை காட்டும். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பல்லிகள் உங்கள் வீட்டில் இருக்கும். அதிலேயும் குறிப்பாக வெண்மை நிற பல்லிகள் இருப்பது, அந்த பல்லிகள் மேலே கருப்பு நிற புள்ளிகள் இருப்பது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்கள் வீட்டில் இருக்கின்றது, குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அதுவும் குறிப்பாக இந்த 2 இடங்களில் பல்லிகள் இருப்பது, ஒன்று உங்கள் தலைவாசலில் பல்லிகள் இருப்பது, மற்றொன்று உங்கள் பூஜை அறையில் பல்லிகள் இருப்பது. தலைவாசலில் பல்லிகள் இருந்தால் குலதெய்வம் உங்களுக்கு காவலாக உங்கள் தலைமாடு காத்து நிற்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. பூஜை அறையில் பல்லிகள் இருப்பது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளையும் நான் ஏற்றுக்கொண்டு உன்னுடன் இருக்கின்றேன் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இந்த பல்லிகளை பற்றி நம்ம அந்த காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் பல சமய நூல்கள்லையும் நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்லிகள் ஒரு வீட்டில் இருந்தால் தெய்வ சக்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, குலதெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருந்தால் பல்லிகள் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சவனம் காட்டும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கும் போது செய்யலாம் அப்படிங்கிறப்ப பல்லி கிழக்கு அல்லது வடக்கு பக்கத்தில் இருந்து சத்தம் கொடுத்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியில் முடியும் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு வெளில போகிறப்பயோ இல்லை அந்த காரியத்திற்காக ஏதோ ஒன்று செய்யும்போது பல்லிகள் உங்கள் மேலே விழுவுறது, தலையில் விழுவுறது, இதெல்லாம் நடந்துச்சுன்னா இந்த காரியத்தை நீ செய்ய வேண்டாம், இதை செய்தால் உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது.
இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது ஒன்று நம்ம எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போய் சுவாமி காலடியில் வச்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். அல்லது அங்கே கோவில்லையே சுவாமி மடியிலிருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் கொடுப்பாங்க. இப்படி நம்ம கோவிலிலிருந்து வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் பணம் வைக்கிற இடத்துல எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். ஒரு சிலர் வந்து தலைவாசல் பக்கம் கட்டி கூட வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் நன்றாக காய்ந்து போய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் குலதெய்வம் நிரந்தரமாக வாசம் செய்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அதே எலுமிச்சம்பழம் காய்ந்து போகாமல் அழுகி போய் நீராக ஊற்றுவது இது போன்ற விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் இருக்கின்றது அப்படிங்கிறதையும் உணர்த்துகின்றது. இது போல் நடந்தால் உடனே உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலிலிருந்து அபிஷேக தீர்த்தம், அதாவது குலதெய்வத்திற்கு அபிஷேகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பன்னீர் அபிஷேகம், இது போன்ற அபிஷேகம் பண்ணும்போது அந்த நீரை பிடித்துட்டு வந்து உங்கள் வீட்டில் தெளிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் விலகி தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் குடியேறும். மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லோருக்குமே தெரியக்கூடிய ஒரு அறிகுறி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் எந்த ஒரு நறுமணம் மிக்க பொருளும் ஏற்றாமல், அதாவது பத்தி, செண்டு இது போன்ற எந்த ஒரு விஷயமும் பயன்படுத்தாமல் இருக்கும்போது அந்த வாசங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது, குலதெய்வ நடமாட்டத்தை உணர்த்துகின்றது. ஒரு சிலருக்கு ஐயனார், கருப்பண சுவாமி மற்றும் சுடலை மாடன் இவங்கெல்லாம் குலதெய்வமாகவும் இருக்கும். ஒரு சில குலதெய்வ கோவிலில் இந்த தெய்வங்கள் காவல் தெய்வமாகவும் இருக்கும். அவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சுருட்டு வாடை வருவது, சலங்கை சத்தம் கேட்பது, இது போன்ற விஷயங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து வருகின்றது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் இருக்கின்றது. அது உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் குலதெய்வம் அப்படின்னா மல்லிகை மணம் வருவது, சந்தனம், குங்குமம், மாலைகளின் வாசம் வருவது, இது அனைத்தும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி சத்தம் கேட்கும்போது உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட எல்லாரும் இருப்பதையும் வீடே சந்தோஷமாக மாறுவதையும் உங்களால் உணர முடியும். குலதெய்வம் உங்கள் பக்கத்திலேயே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் உடல் திடீரென்று புல்லரிப்பது, பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும்போது கண்ணீர் வருவது, கொட்டாவி வருவது, இது அனைத்துமே உங்கள் பக்கத்தில் உங்கள் குலதெய்வம் இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது.
இது போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குலதெய்வம் நமக அப்படின்னா நான் என் குலதெய்வத்தை வணங்குகிறேன் என அர்த்தம். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் குலதெய்வத்தை வணங்க வணங்க அந்த குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.